வணக்கம் மக்களை சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று விளையாட்டுள்ளதா திமுகவுக்காக அதிமுகவையே காத்திருப்பில் வைக்கிறதா தேமுதிக வாங்க வெளியாக்கண்டாம் அதாவது எங்கள் கூட்டணி என்னும் சில கட்சிகள் எல்லாம் வரவேற்கிறதாம் என சேலத்தில் இபிஎஸ்ஐ சந்தித்து பேசிய பிறகு ஜி கே வாசன் அவர்கள் பேட்டி எழுத்த அதே நேரத்தில்தான் தான் மதுரையில் கூட தேமுதிகவின் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் அவர்கள் மரியாதை நிம்மதியாக சந்தித்து பேசியது என்பது அரசியல் வட்டாரத்திலே பல வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா அதாவது தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்துக்காகவே கடந்த மாதம் பதினேழாம் தேதி மதுரை வந்திருந்தார் அக்கட்சியின் பூச்சியான பிரேம்லதா விஜயகாந்த் அவர்கள் அக்கட்சியின் பூச்சியான அவர் கூறியதாவது இந்த நிகழ்ச்சியில் தான் பிரேம்லதாவை உதயகுமார் அவர்கள் திடீரென சந்தித்தது அரசியலில் ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்படுகிறது இந்த சந்திப்பு என்பது முடிந்தவுடன் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையும் கூட்டணிக்கான ஒரு அஸ்திவாரத்தை கண்டிப்பாக அடித்தளமிட்டதாகவும் காணப்படுகிறதா அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இருக்கிறதா இந்த சந்திப்பு அதற்கான அச்சாரமா என செய்தியாளம் கேட்ட கேள்விக்கு மழுமழுப்பாக பதிலளித்த பிரேமலதா அவர்கள் கூட்டணி என்பது கண்டிப்பாக கூட்டணி சிதம்பர ரகசியமா என்ன ரகசியம் என்பதே தேமுதிக வரலாற்றிலே கிடையாது தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே எங்களுடன் தான் தோழமை கட்சிகள் தான் அவர்கள் எல்லோருமே தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளார்கள் என்றாலும் கூட நாங்கள் கண்டிப்பாக மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் அளந்து காலோசித்து பிறகுதான் ஒரு மனநிலையில் கண்டிப்பாக நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை முடிவை எல்லாம் நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று பிரேம்லதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்தாரா அப்போது கூட விடா செய்தியாளர்கள் திடீரென ஆர்பி உதவிக்குமார் உங்களை சந்திக்க வந்திருக்குது என்று கேட்டதற்கு இவங்க கூட தான் கூட்டணி அவங்க கூட தான் கூட்டணி என்று நாங்கள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை எங்க அம்மாவின் மறைவுக்கு அனைத்து தலைவர்களுமே வந்து இறுதி மரியாதை செய்தார்கள் பிரதமர் கூட இரங்கலை தெரிவித்திருந்தார் அந்த அடிப்படையில் உதயகுமாரும் இன்று என்னை சந்தித்து துக்கம் விசாரிக்க வந்ததாகவே அவர் கூறியிருந்தாராம் பிரேமலாவை சந்திக்கும் முன்பாக நடந்த மண்டபத்தின் ஓர் அறையில் தான் சுமார் அரை மணி நேரம் காத்திருந்து அதற்கு மேலாக கூட உதயகுமார் அவர்கள் காத்திருந்தாராம் கட்சி கூட்டத்தை முடித்து விட்டு வந்து அவரை சந்தித்த பிரேமலதா உதயகுமாரை உட்கார வைத்து கூட பேசாமல் நிற்க வைத்து சுமார் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே பேசிவிட்டு அவரை வழியனுப்பி வைத்தாராம் இந்த மரியாதை நிமித்தியான நிகழ்ச்சியில்தான் கண்டிப்பாக அரசியல் வட்டாரத்திலே அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணியிற்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறதா இந்த சந்திப்பு தான் இது குறித்து நம்மிடம் பேசிய மதுரை அதிமுக நிர்வாகிகள் கூட சிலரன் மரியாதை தான் தன்னை சந்திக்க வந்ததாக உதயகுமார் பிரேமலதாத்தை தனியாக சந்தித்து பேசியிருக்கலாம் அல்லது இரண்டு நாட்கள் மதுரையில் இருந்த அவரை யாருக்கும் தெரியாமலாவது போய் சந்திக்கலாம் என்று உதயகுமார் ஆனால் அதற்கான வாய்ப்பை பிரேம்லதா அவர்கள் கொடுக்கவில்லை என தெரிகிறதா இதன் மூலம்தான் அதிமுகவுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலானது கண்டிப்பாக தேமுதிக கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது தேமுதிகவின் தொகுதி பங்கீடு என்பது யாருடன் கூட்டணி வைத்தாலும் அவர்கள் கேட்கும் தொகுதி இலக்கு என்பது கண்டிப்பாக இரட்டை தான் இருக்கும் என்பதை அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம செய்து கொள்ளும் நன்றி வணக்கம்